தன்னம்பிக்கையோட இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாரோடைய ஆசை. ஆனா சில பேருக்கு ஒரு தன்னம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏதான ஒரு வேலை எடுப்பாங்க, பாதி தூரம் வந்ததுக்கு அப்புறம் ஐயோ நம்மளால முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். சோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோல நான் சில டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். முதல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்னம்பிக்கை இல்லாம இருக்கிறதுக்கான காரணம் வந்து நம்மளுடைய பாஸ்ட பத்தி நினைச்சிட்டு இருக்கிறவங்க தான். நிறைய பேர் வந்து அவங்க மேல நம்பிக்கையே இல்லாத ஒரு சூழலை அவங்க வந்து எதிர்கொள்வாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட பாஸ்ட்ல இறந்த காலத்துல சில விஷயங்களை வந்து நம்ம சரியா செஞ்சிருக்க மாட்டோம். அதுல சில தவறுகள் நடந்திருக்கலாம், அதுல சில தோல்விகள் நமக்கு வந்து நடந்திருக்கலாம். ஆனா அதை நினைச்சுக்கிட்டே என்ன நினைப்பாங்க, ஐயோ அன்னைக்கு நம்மளால பண்ண முடியலையே, இப்ப எப்படி நம்மளால முடியும் அப்படின்னு இந்த பாஸ்ட நினைச்சு நினைச்சே நிறைய பேர் வந்து ட்ரை கூட பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு புது முயற்சியுமே எடுக்க மாட்டாங்க. சோ இதை முதல்ல வந்து நம்ம விட்டு ஒழிக்கணும். பாஸ்ட பத்தி நினைக்காம இன்னைக்கு என்ன பண்ண முடியும், இன்னைக்கு என்ன நம்மளோட சக்தி அப்படின்னு பார்த்து முயற்சி எடுத்தோம் அப்படின்னா தன்னம்பிக்கை தானா வரும். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட வேல்யூ, நம்மளோட மதிப்பு வந்து நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. ஏன் அப்படி அப்படின்னா, நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற எபிலிட்டிஸ் என்ன, நமக்கு என்னெல்லாம் வரும், நம்ம சக்தி என்ன, நம்ம எந்த மாதிரியான பர்சனாலிட்டி அப்படிங்கறத யோசிக்கிறதுக்கு மேல நம்ம மத்தவங்களை பார்த்து அவங்கள மாதிரி நம்மளால இருக்க முடியலையே அப்படிங்கறதான் அதிகமா நம்ம யோசிக்கிறோம். அப்படி யோசிச்சு கம்பேர் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளால மத்தவங்கள மாதிரி இருக்க முடியலையேன்னு நினைக்கும் போது மத்தவங்கள மாதிரி மாறுறதுக்கு ட்ரை பண்ணும்போது நம்மளோட எபிலிட்டிஸ், நம்மளோட நல்லா வரக்கூடிய சில விஷயங்கள் நம்ம மறந்தே போயிடுவோம் கொஞ்ச நாள்ல. சோ அந்த மாதிரி இல்லாம நீங்க யாரு, உங்களுக்கு என்ன கடவுள் கொடுத்திருக்காரு, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் வந்து மிகப்பெரிய கிஃப்ட வந்து கொடுத்திருக்காரு. சோ அதையே ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு என்ன இருக்கோ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதை இன்னும் நல்லா பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து கண்டிப்பா ஒரு தன்னம்பிக்கை கண்டிப்பா நமக்கு வரும். நம்மளோட வேல்யூ நமக்கு தெரியணும், இன்னொருத்தர் தெரிஞ்சு அவங்க சொல்லி நம்ம வேல்யூ நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறத வந்து நம்ம அந்த ஒரு பழக்கத்துல இருந்து நம்ம வெளியில வரணும். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா, கண்டிப்பா வந்து நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம என்ன வேலை பண்றோமோ, என்ன திறமை இருக்கோ, நமக்கு எந்த துறையில இருக்கோமோ அதை பத்தி நம்ம கான்ஸ்டன்டா படிச்சுக்கிட்டே நாலேஜை டெவலப் பண்ணிக்கிட்டே வர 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 டெய்லி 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 புதுசா ஒண்ணு கத்துக்க கத்துக்க என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட கான்பிடன்ஸ் லெவல், நம்மளோட தன்னம்பிக்கை வந்து அடுத்த லெவலுக்கு கண்டிப்பா போயிடும். ஏன்னா நமக்கு ஒரு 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 கேதரிங்ல யார்கிட்டயாவது டிஸ்கஸ் பண்ணும் போதோ, இல்ல யாராவது நம்ம கிட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேட்கும் போதோ, அதை பத்தின நாலேஜ் நமக்கு இருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட தன்னம்பிக்கை அதிகமாகும். அதை பத்தி ஒண்ணும் தெரியலன்னா என்ன பண்ணுவோம் நம்ம, ஐயோ நமக்கு ஒண்ணுமே தெரியலையே, நம்மளால இந்த குரூப்ல நம்மளால டிஸ்கஸே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுய பச்சாதாபம் இல்ல நம்மளால முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹெசிடன்ஸ் வந்து வரும். அதனால கான்ஸ்டன்ட் லேர்னிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் நாலாவது பாத்தீங்க அப்படின்னா நம்ம மேலேயே நமக்கு வந்து கொஞ்சம் இரக்கம் இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு தோல்வியோ இல்லை யாராவது ஏதோ ஒரு கேள்வி கேட்கறாங்க, ஒரு இன்டர்வியூக்கு போறோம் சரியா பதில் சொல்ல, இல்ல ஒரு பாட்டு கச்சேரி பாடுறதுக்கு போறோம் காம்படிஷன்ல சரியா பாட முடியல, இல்ல நம்ம ஏதான ஒண்ணு பண்ண போறோம், ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங் பண்ண போறோம், அங்க ஏதோ தடுமாறுறோம், இல்ல ஏதோ ஒரு வேலையில செய்ய போகும்போது அதை வந்து முழுமையா நம்மளால செய்ய முடியல, இந்த மாதிரி பல சுச்சுவேஷன்ஸ் நமக்கு வரும். ஆனா அந்த சுச்சுவேஷன்ஸ்ல நம்மளே குறைவா மதிப்பிடக்கூடாது. அது ஏன் அப்படின்னு சொன்னா பெர்ஃபெக்டா இருக்கிறவங்கிறது யாருமே கிடையாது உலகத்துல. யாருமே 100% எல்லாமே தெரிஞ்சவங்களும் கிடையாது, பெர்ஃபெக்டா செய்யறவங்களும் கிடையாது. எப்படி நம்ம பெர்ஃபெக்ட் ஆகிறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஒண்ணு தெரியல அப்படின்னு சொன்னா அந்த தெரியாத விஷயத்த கத்துக்கிறதுன் மூலமா நம்ம வந்து அதை பெட்டராகி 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 ஒரு நாளைக்கு வந்து அதுல வந்து எக்ஸ்பர்ட் லெவல்ல வந்து நம்ம ரீச் பண்ணுவோம். ஸோ விடாமுயற்சி தான் நமக்கு வந்து விஸ்வரூப சக்தியையும் ஒரு வெற்றியையும் தருமே தவிர, நமக்கு முடியலன்னு சொல்லிட்டு நம்ம அந்த தோல்வியை நம்மளே ஃபீல் பண்ணி நம்மளே நம்ம வந்து குறைவா மதிப்பிடவே கூடாது. நம்மளை பத்தி நம்ம உயர்வா நினைக்க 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 தான் நம்மளுக்கு ஒரு கான்பிடன்ஸ் வரும். எங்கேயான போனா கூட நம்மளால எல்லாரையும் ஃபேஸ் பண்ண முடியும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, யாராவது ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா உடனே பதில் சொல்றதன் மூலமாவோ இல்லைன்னா ஹார்ஷா பதில் சொல்றதன் மூலமா நம்ம கான்பிடன்ஸ் இருக்குங்கிறத வந்து உலகத்துக்கு தெரியப்படுத்துறோம் அப்படிங்கிறது ஒரு மூட நம்பிக்கை. யார் ஒருத்தர் நிறுத்தி நிதானமா யோசிச்சு அந்த சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டு தெளிவா யோசிச்சு பதில் சொல்றாங்களோ, எதை நிதானமா சொல்றாங்களோ, எதை ஒரு லிமிட்டடா ஒரு சின்ன விஷயமா ஒரு சின்ன ஆன்சரை சொல்றாங்களோ அவங்களதான் வந்து உலகம் மதிக்கும், அவங்க சொல்றதான் ஊர்ந்து கேட்கும் கூட. சோ நம்ம அவசரப்பட்டு எதையுமே நம்ம பதில் சொல்லாமையும் ரெஸ்பாண்ட் பண்ணாம காம ரெஸ்பாண்ட் பண்ண கத்துக்கிட்டாலே நமக்கு வந்து நல்ல ஒரு கான்பிடன்ஸ் லெவல் வந்து அதிகமாகும். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து பிராக்டிஸ், ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம பிராக்டிஸ் பண்றதன் மூலமா தான் நம்ம எக்ஸ்பர்ட் லெவலுக்கு வருவோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி நிறைய எந்த ஒரு ஸ்கில் உங்களுக்கு எது நல்லா வருமோ, நீங்க வந்து ஒரு பாட்டு பாடுறவரா இருக்கலாம், இல்ல இன்ஸ்ட்ருமெண்ட் நல்லா பிளே பண்ணுவீங்க, இல்லைன்னா வந்து நீங்க நல்லா சமைப்பீங்க, இல்லைன்னா வந்து ஒரு மேத்தமேட்டிக்ஸ் ரொம்ப நல்லா பண்ணுவீங்க, ரிசர்ச் நல்லா பண்ணுவீங்க, இல்லைன்னா ஆர்ட் நல்லா வரைவீங்க, இல்ல ஒரு ரைட்டரா இருப்பீங்க, ஒரு பப்ளிக் ஸ்பீக்கரா இருக்கலாம், ஒரு டாக்டரா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு துறையில வந்து நீங்க நல்லா இருக்கலாம் அப்படின்னா அந்த துறையிலேயே வந்து நல்ல உங்களோட செய்யக்கூடிய திறமைகளை வந்து நிறைய பிராக்டிஸ் பண்ணி பண்ணி ஒரு ஒரு தடவை பண்ணும் போதும் நீங்க பண்ற தவறுகளை திருத்திக்கிட்டே வந்து பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வர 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 என்ன ஆகும் அப்படின்னா பர்ஃபெக்ஷன்ங்கிறது வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஒரு தடவையும் பர்ஃபெக்ஷன் வர வர டெய்லி டெய்லி நம்ம 1% இம்ப்ரூவ் ஆயிட்டே வர வர என்ன ஆகும்னா தன்னம்பிக்கை தானா நமக்கு வந்து வந்துடும். நம்மளோட முகத்திலையும் சரி, நம்மளோட செயல்களையும் சரி. ஒரு ஹோம்ஒர்க் அப்படிங்கறத வந்து கண்டிப்பா பண்ணணும். ஒரு நாளைக்கு போய் ஒரு டீச்சர் கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா ப்ராப்பரா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனாங்கன்னா அவங்க ரொம்ப கான்பிடென்டா போய் அதை சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு இன்டர்வியூக்கு போறோம், இல்ல எக்ஸாமுக்கு போறோம், இல்ல ஏதாவது ஒண்ணு பண்ண போறோம், ஆஃபீஸ்லயே ஏதாவது ஒரு ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னா நல்லா ஒரு ப்ரிப்பேர் பண்ணி ஹோம்ஒர்க் பண்ணி நாளைக்கு என்ன பண்ணணும், அதுக்கான திங்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கா, நமக்கு ரிசோர்சஸ் எல்லாம் இருக்கா, நம்ம இதெல்லாம் நல்லா படிச்சுட்டோமா, எல்லாமே ப்ராப்பரா ஹோம்ஒர்க் பண்ணிட்டு போகும்போது அந்த ப்ரிப்பரேஷன் இருக்கும் போதே கண்டிப்பா வந்து செல்ஃப் கான்பிடன்ஸ் தானா வந்துடும். இன்னொன்னு வந்து யாரோ ஏதோ சொல்றாங்கிறதுக்காக உங்களை நீங்க குறைவா மதிப்பிடக்கூடாது. நீங்க உங்களை லவ் பண்ண ஆரம்பிக்கணும். நீங்க உங்களை நல்ல விதமா நினைச்சாதான் உங்களோட பாடி லாங்குவேஜ் மூலமா வெளியாளும் வந்து உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்களே ஒரு தாழ்வு மனப்பான்மையே இருந்தீங்கன்னா அதுவே உங்களோட பாடி லாங்குவேஜ்ல வெளியில வந்து வெளிப்படும். அதனால தன்னம்பிக்கைங்கிறது வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேவை. அது நம்மளே வந்து கொண்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஹேபிட்ஸை வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா எல்லாருமே தன்னம்பிக்கையோட இருக்கலாம். தன்னம்பிக்கையோட இருக்கிறவங்க யாருமே வந்து வருத்தப்பட மாட்டாங்க, அழமாட்டாங்க, தோல்வின்னு நினைக்க மாட்டாங்க. அந்த தோல்வி அடையும் போது அந்த எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. சோ நீங்களும் தன்னம்பிக்கையை ஒரு பெரிய விஷயமா நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா நீங்களே ஒரு சேஞ்சை வந்து நீங்களே அனுபவிப்பீங்க, உணர்வீங்க. எதிராளியும் உங்ககிட்ட சொல்லுவாங்க, இன்னைக்கு நல்லா கான்பிடென்டா இருக்கியே நீ, எப்படி திடீர்னு இந்த ஒரு மாற்றம் அப்படின்னு உங்களை கேட்பாங்க. கண்டிப்பா அந்த அந்த ஒரு நாளுக்காக நீங்க வந்து உங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டு, உங்களோட ஹேபிட்ஸை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டு, முதல்ல நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கும் உங்களோட வேல்யூவை தெரிஞ்சுக்கிறதுக்கும் கத்துக்கிட்டுங்க. நான் உங்களை மாதிரி ஒரு கான்பிடென்ட் பர்சன் யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா. Stay blessed.